இணைப்பில் இணைந்திருக்கிற ஆசிரியை சகோதரி Nancy Geetha அவங்க நம்மளோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக அவர்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று MISSION REPORT மங்கோலியாவில் ஆசிரியராக டஸ்கல் பள்ளியில் பணியாற்றின ஐஜியை பற்றியதாகும். ரிப்போர்ட்டின் தலைப்பு சாத்தியமற்ற ஒரு கனவு. மங்கோலியாவில் ஒரே ஒரு அட்வென்டிஸ்ட் பள்ளி மட்டுமே உள்ளது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் பதிமூணு மாணவர்கள் மட்டுமே இருந்தனர். தற்போது இருநூத்தி ஐம்பது மாணவர்கள் உள்ளனர். ஆரம்ப காலத்தில் ஐஜி அங்கு பணியாற்றினார். அவருக்கு அட்வென்டிஸ்ட் அனுபவம் கிடையாது. தனக்கும் அட்வென்டிஸ்ட் கல்வி தேவை, அப்பொழுதுதான் தேவனுடைய அன்பை சிறப்பாக வெளிப்படுத்த முடியும் என்று உணர்ந்தார். அதனால் மங்கோலியாவில் நடக்கும் கருத்தரங்குகளில் தவறாமல் கலந்து கொள்வார். அது சிறிது நேரமே என்றாலும் ஐஜி விலாவரியாக கற்க விரும்பினார். பிலிப்பைன்ஸில் உள்ள அட்வென்டிஸ்ட் பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் பெறுவதற்கு வாய்ப்பு இருந்ததால் அதற்காக ஜெபித்தார். அவருடைய கனவு சாத்தியமற்றதாகவே இருந்தது. பத்து வருடங்கள் ஜெபித்துக் கொண்டிருந்தார். மங்கோலியாவை உள்ளடக்கிய வட ஆசிய பசிபிக் டிவிஷன் மூலமாக படிப்பதற்கான உதவித்தொகை வழங்கப்பட்டது. தேவன் அவருடைய ஜெபத்திற்கு பதில் தந்தார். உதவித்தொகை அவர் படிப்புக்கு மட்டுமே. அவருடைய மற்ற தேவைகள் தங்குமிடம், உணவு, கணவன் தன் இரண்டு பிள்ளைகளின் படிப்பு செலவிற்கு பணம் தேவைப்பட்டது. ஐஜி ஜெபித்தார். அவரது கனவு நிறைவேற சாத்தியமற்றதாகவே இருந்தது. விசுவாசத்தோடு அவரும் அவர் கணவரும் இணைந்து முடிவெடுத்தார்கள். கார், வீட்டு சாமான்களை விற்றார்கள். அதோடு தன் சேமிப்பு பணத்தையும் சேர்த்த போதிலும் போதுமான பணத்தை திரட்ட முடியவில்லை. அன்றைய இரவு ஒரு கனவு காண்கிறார். கனவில் தேவன் ஒரு துண்டுத்தாளில் கொடுத்து உனக்கு உதவி செய்வேன் என்று சொல்லுகிறார். சிறிது நேரத்தில் தான் மட்டுமே ஒரு வண்டியில் ரயில் பாதையில் தனியாக செல்வதை கண்டாள். தான் விழித்த போது நான் உனக்கு உதவி செய்வேன் என்று தேவனுடைய வார்த்தைகள் அவரது காதுகளில் எதிரொலித்துக் கொண்டே இருந்தது. சில நாட்கள் கழித்து ஓர் ஓய்வு நாள் அன்று வித்தியாசமானதை பார்க்கிறாள். ஒரு கார் நிறுத்த கூடங்களின் மத்தியில் ஒரு பெரிய மரம் வளர்ந்திருந்தது. அதன் வேர் காங்கிரீட் கூரையை துளைத்துச் சென்றது. அது எப்படி முடியும் என்று அவர் யோசிக்கும் போது தேவதூதன் மரியாளிடம் சொன்ன வார்த்தைகள் அவரது நினைவுக்கு வந்தன. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, தம்மால் எல்லாம் முடியும் என்று தேவன் காண்பிக்கிறார் என்று நினைத்து கொண்டார். தானும் தன் குடும்பத்தினர் கண்டிப்பாக பிலிப்பைன்ஸ் செல்ல போவது புரிந்தது. அது அப்படியே நடந்தது. முதலில் அவள் தனியாக பிலிப்பைன்ஸ் செல்கிறாள். அவள் கண்ட கனவில் ஒரு வண்டியில் தனியாக செல்வதைப் போல் தனியாக பிலிப்பைன்ஸ் செல்கிறாள். தேவன் தனக்கு உதவி செய்வார் என்று நம்பினாள். இரண்டு மாதங்கள் சென்ற பின்பு கணவன் கடைசி சொத்தை விற்று விட்டு மக்க- ம- மகள்களுடன் பிலிப்பைன்ஸ் சென்று அஹ், குடும்பமாக வாழ்கிறார்கள். ஐஜி முதுகலை பட்டம் பெற படித்து வருகிற நிலையில் மீண்டும் தன் சொந்த நாட்டிற்கு திரும்பி புதிய வழிகளில் தேவ அன்பை பகிர்ந்து கொள்ள ஆவலாக உள்ளார். அவர் நமக்கு தரும் ஆலோசனை, நம் பிரச்சனைகளை பார்க்காமல் தேவனை பார்க்க வேண்டும். விசுவாச விசுவாசத்தால் நாம் முன்னேறி செல்ல வேண்டும். எப்படி இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து தப்பி விசுவாசத்தோடு சென்றபோது தேவன் அற்புதமாய் தண்ணீரை இரண்டாக பிரித்ததை கண்டார்களோ, நாமும் தேவனோடு ஜெபத்தோடும் விசுவாசத்தோடும் நன்றி அறிதலோடும் செல்ல வேண்டும் என்று ஐஜி சொல்லுகிறார். மங்கோலியாவில் உள்ள ஒரே ஒரு அட்வென்டிஸ்ட் பள்ளியான டஸ்கல் பள்ளியுள்ள மற்ற ஆசிரியர்களுக்காகவும் ஐஜிக்காகவும் நாம் ஜெபித்துக் கொள்ளுவோம். இந்த வாய்ப்பினை தந்த தேவனுக்கும் சபைக்கும் ஸ்தோத்திரம்.